அனைத்து பிஆர்பிகளும் டிசம்பர் 31ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு எக்ஸ்பயர்ட் ஆகிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உடனடியாக உங்களுடைய பிஆர்பிகளை இ விசாக்களாக மாற்றுங்க அப்படின்ற அறிவிப்பை அரசாங்கம் தொடர்ந்தும் வலியுறுத்திட்டே வருது. இது குறித்து இமெயிலில் உங்களுக்கு தகவல்கள் தெரிவிக்கப்படும். அதற்கு பிறகு நீங்க உங்களுடைய விசாக்களை இ விசாக்களாக மாற்றிக்கொண்டா மட்டும்தான் மறுபடியும் யூகேக்குள்ள வரலாம் அப்படின்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான ஃபைனல் கால் அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. அது சம்பந்தமான விடயங்களை பார்க்கிற அதே நேரம் பிரித்தானியாவில் எதிர்வரும் அக்டோபர் மாதம் நடக்க இருக்கிற இந்த பட்ஜெட்ல பல டாக்ஸ்கள் அதிகரிக்கப்பட போகிறது அப்படின்ற அறிவிப்பு வந்து கடந்த சில நாட்களாகவே பிரித்தானிய ஊடகங்கள் தெரிவித்து வந்தது. இது குறித்து முக்கியமான அறிவித்தலோடு சேர்த்து என்ன மாதிரியான டாக்ஸ் எல்லாம் அதிகரிக்கப்பட போகிறது அப்படின்ற அறிவிப்பும் வந்திருக்கிறது. இதே நேரம் பிரித்தானியாவில் நடந்த நாட்டிங் ஹில் கார்னிவல்ல கைது செய்யப்பட்டவர்கள் சம்பந்தமான தகவல்களோடு சேர்த்து லண்டன்ல கொண்டு வரப்போகிற புதிய டிரான்ஸ்போர்ட் டாக்ஸ் பற்றிய விடயங்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக இந்த சேனல்ல வீடியோக்களை பார்க்கறதுக்கு மிக்க நன்றி. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. ஒரு லைக் மறக்காம பண்ணிடுங்க. இதுவரை காலமாக பிரித்தானியாவினுடைய பிரதமருக்கான ஒரு VIP டிரான்ஸ்போர்ட்டாக ஹெலிகாப்டர் பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்த ஹெலிகாப்டர் வருடம் ஒன்றிற்கு 40 மில்லியன் பவுண்ட் செலவு வைக்கிறது அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய இப்போதைய பிரதமர் கியர் ஸ்டாமர் சொல்லியிருக்காரு. உடனடியாக அமுலுக்கு வர வகையில இந்த VIP transport ஃபெசிலிட்டியை அவர் இல்லாம செய்திருக்கார் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்படுகிறது. கடந்த ஆட்சியில இருந்து பல ஆட்சிகளாகவே இந்த ஹெலிகாப்டர் பராமரிக்கப்பட்டு வந்ததாகவும் இதற்கு பெருமளவிலான பணம் செலவிடப்படுறதுனால இந்த ஹெலிகாப்டர் வசதியை துறக்கிறது மூலமாக மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தான் நம்புறதாகவும் பிரித்தானியாவினுடைய பிரதமர் சொல்லியிருக்காரு. அரசியல் வட்டாரங்கள்ல இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. பிரதமருடைய இந்த முடிவுக்கு பலரும் ஆதரவை தெரிவிச்ச வண்ணம் இருக்காங்க. Silver Town tunnel, Blackwall tunnel அப்படின்ற ரெண்டு டனல்கள் லண்டன்ல ஓபன் பண்ண போறாங்க. இந்த இரண்டு டனல்களையும் பயணம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மேலதிக கட்டணம் அறவிடப்படும் அப்படின்னு சொல்லி லண்டனுடைய மேயர் சாதிக் கான் சொல்லியிருக்காரு. 2025ஆம் ஆண்டு அளவில் அமுலுக்கு வர இந்த திட்டத்துல நிறையவே டிராபிக்கை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையையும் அவர் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்துல இந்த டனல்களை பாவிக்கிறதுக்காக ஆஃப் பீக் டைம்ல ஒரு வாகனத்திற்கு 1.5 பவுன்கள் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். பீக் ஹவர்ஸாக இருக்குமாக இருந்தால் நீங்க 2.5 பவுன்கள் வரையில செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். பொது போக்குவரத்தை பயன்படுத்தும் போது இதற்கான கட்டணங்கள் மேலதிக கட்டணங்களாக அறவிடப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் பிரித்தானிய அரசாங்கம் வழங்குகிறது. லண்டனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஏராளமான வாகன நெரிசல் ஏற்படுறதுனால மக்கள் மிகுந்த அசௌகரியத்துக்கு உள்ளாகிறதாகவும் அதை நிவர்த்தி செய்யும் முகமாகவே இந்த திட்டம் அமுல்படுத்தப்படுவதாகவும் லண்டன்ல சொல்லியிருக்காங்க. இதே நேரம் இந்த இடங்கள் கிளீன் ஏர் ஜோனாக பிரகடனப்படுத்தப்படும். இதற்கு கம்பேட்டபிள் இல்லாத வாகனங்களை நீங்க போவீங்களாக இருந்தா நீங்க மேலதிகமான கட்டணங்களையும் கட்ட வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது.
உங்களுக்கு தெரியும், டிசம்பர் 31ஆம் தேதி இந்த BRP expired ஆகி எல்லாருமே யூகேயினுடைய இ-விசா சிஸ்டத்துக்குள்ள போறாங்க. இந்த இ-விசாவை எப்படி எடுக்கிறது போன்ற பல கேள்விகள் நம்ம மத்தியில இருக்கு. நிறைய பேர் இன்னும் UKVI இருந்து எங்களுக்கு இமெயில் வரல அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் உங்களுக்கு இமெயில் வராட்டியும் கூட நீங்க இந்த இ-விசாவை செய்து கொள்ளலாம். இந்த இ-விசாவை செய்து கொள்றது ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்டெப் தான். அதை வந்து ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் மூலமா அதை இப்படித்தான் பண்ணணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்லலாம் அப்படின்னு தான் யோசிச்சிருந்தேன். இருந்தாலும் அந்த அளவு தூரத்துக்கு அது அவ்வளவு வேர்த்தானதா தெரியல. ஏன்னா ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்டெப். நீங்க அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பார்க்கணும்னா யூடியூப்லேயே நிறைய தளங்கள்ல நீங்க அதை பார்த்துக்கலாம். சிம்பிளா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா UKVI வெப்சைட்டுக்கு போய் உங்களுக்கான ஒரு கணக்கை நீங்க ஆரம்பிக்கணும். உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்களுடைய மொபைல் ஃபோன் நம்பரை கொடுத்து நீங்க உங்களுக்கான கணக்கை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதுல உங்களுடைய டேட்டாவை வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏற்கனவே உங்கள்கிட்ட இருக்கிற BRP கார்டுடைய நம்பர் கொடுக்கறது மூலமாக இதை நீங்க செய்து கொள்ளலாம். உங்களுடைய மொபைல்ல NFC வசதி இருக்குமாக இருந்தா உங்க BRPயை உங்க மொபைல்ல டேப் பண்றது மூலமாக உங்களுடைய அடையாளத்தை இதுல நீங்க உறுதி செய்து கொள்ளலாம். இதுக்கு சைன் பண்றதுக்கு நீங்க எங்கேயுமே போக வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய போட்டோ எடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா உங்களுடைய போட்டோ ஏற்கனவே UKVI data பேஸ்ல இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாவே நீங்க இதை செட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இறுதியாக உங்களுடைய கணக்கை இ-விசாவோட லிங்க் பண்ணவா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கும். அதற்கு நீங்க எஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய இ-விசா செல்லுபடியானதாகிவிடும். அதற்கு பிறகு நீங்க UK விட்டு வெளியே போகும்போதோ வரும்போதோ உங்களுக்கு BRPயை காட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்க பாஸ்போர்ட்ல இருந்தே உங்களுடைய தரவுகளை இமிகிரேஷன் ஆபீஸ்ல பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இதன் காரணமாக 4 லட்சம் பேர் வரையிலானவர்களுக்கு விசா இழக்கப்படலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை எச்சரிக்கையாக பிரித்தானிய அரசாங்கம் வழங்கியிருந்தது. இது தொடரும் பட்சத்தில் இதுவரையில 80% இன்னும் இந்த செயற்திட்டத்துக்குள்ள வரல அப்படின்ற ஒரு எச்சரிக்கை தகவலையும் பிரித்தானிய அரசாங்கம் வழங்குகிறது. நீங்க எதுக்காகவும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இமெயில் அட்ரஸ் தேவைப்படுகிறது. உங்களுடைய டிபெண்டன்ட் குழந்தைகள் இருப்பாங்களா இருந்தால் அவங்க பேர்லையும் ஒரு இமெயில் அட்ரஸ் ஓபன் பண்ணிக்கோங்க. அந்த இமெயில் அட்ரஸை வச்சு உங்களால இ-விசாக்களை ரொம்பவே ஈஸியாக 5 நிமிடத்துல செய்யக்கூடியதாக இருக்கும். உடனடியாக விரைந்து இந்த இ-விசாக்களை நீங்க செய்வீங்களா இருந்தா காலப்போக்கில் நேரம் நெருங்கும் போது ஏற்படக்கூடிய டெக்னிக்கல் ஃபால்ட்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தியையும் பிரித்தானிய அரசாங்கம் வெளியிடுகிறது. யூகேயை பொறுத்த வரைக்கும் பலரும் இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. மென்டல் ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது யாருக்கிட்ட பேசுறது, எப்படியான கவுன்சிலிங் எடுக்கிறது போன்ற பல கேள்விகள் இருக்கிறது. கடந்த வருடத்து தரவுகளின்படி கிட்டத்தட்ட 7 லட்சம் பேருக்கு அதிகமானவர்கள் இப்போதைக்கும் NHSல மென்டல் ஹெல்த்துக்காக ட்ரீட்மெண்ட் பெற்றுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் NHS வெளியிடுறாங்க. இதன் காரணமாக இனிமேல் நீங்க 111 அப்படின்ற இலக்கத்துக்கு அழைத்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அவங்களோட சொல்ல முடியும். NHSல இலவசமாகவே உங்களுடைய மென்டல் ஹெல்த்துக்கான ஒரு கவுன்சிலிங் வழங்குற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. சிறுவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு தனிமை ஏற்படும் போது அல்லது விரக்தி ஏற்படும் போது அல்லது தற்கொலை எண்ணங்கள் வரும்போது 111க்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா உடனடியான உதவிகளை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற அறிவிப்பை பிரித்தானிய அரசாங்கம் வழங்குகிறது.
UK ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுலா செல்பவர்களை கண்காணிக்கும் முகமாக புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்காக 10.5 மில்லியன் பவுன்கள் முதலீடு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக UK விட்டு நீங்க வெளியே போகும்போது ஆட்டோமேட்டட் சிஸ்டம் மூலமாக நேரத்தை மிச்சப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் பிரித்தானிய அரசாங்கம் வழங்குகிறது. கரீபியன் நாட்டைச் சேர்ந்தவர்களுடைய மிக முக்கியமான திருவிழாவாக இருக்கிற நாட்டிங் ஹில் கார்னிவலில் ஏற்படுத்தப்பட்ட அசம்பாவிதங்கள் தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கார்னிவலின் போது பல கத்திக்குத்து சம்பவங்கள் மற்றும் திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் இதன் அடிப்படையில் இந்த 3 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் 32 வயதான ஒரு பெண் கத்திக்குத்துக்கு இலக்காகி ஆபத்தான நிலையில சிகிச்சை பெற்று வராங்க. அந்த பெண் மீது கத்திக்குத்து நடத்திய சந்தேகத்தின் பேரிலும் இதில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்ற தகவலையும் பிரித்தானிய போலீசார் வெளியிடுறாங்க. 6000 பவுன்களுக்கு அதிகமான விலையில நீங்க உங்களுடைய பொருட்களை விற்கிறீங்க அப்படின்னா நீங்க டாக்ஸ் பே பண்ணணும் அப்படின்ற ஒரு சட்டம் பிரித்தானியாவில் இருக்கிறது. இந்த 6000 பவுண்ட்ஸ் அப்படின்ற மினிமம் த்ரெஷோல்ட் நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் அறிவிக்கப்பட இருக்கிற பட்ஜெட்ல இந்த தொகையை நீக்கம் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதே நேரம் பிரித்தானியாவில் கவுன்சில் டாக்ஸ் பே பண்றவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பேரிடி வர காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. கவுன்சில் டாக்ஸை அதிகரிப்பதற்கான ஏற்பாடுகள்ல இப்போதைய லேபர் கவர்மெண்ட் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஏற்கனவே பிரதமர் கியர் ஸ்டாமரும் சரி, பிரித்தானியாவினுடைய பினான்ஸ் செக்ரட்டரியாக இருக்கிற ரேஷல் ரீவ்ஸும் சரி, டாக்ஸ் அதிகரிக்கப்பட போவது உறுதியானது அப்படின்ற வகையில பல பேட்டிகளையும் பல உரைகளையும் கடந்த சில நாட்களாக ஆற்றி வராங்க. அதன் அடிப்படையில கவுன்சில் டாக்ஸ் உட்பட இன்னும் முக்கியமான பல வரிகள் அதிகரிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்தான முழு அறிக்கை எதிர்வரும் நாட்கள்ல பிரித்தானியாவில் பேசப்படும், வெளியிடப்படும், ஊடகங்களுக்கு பகிரங்கமாக அறிவிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. சவுத்போர்ட் கொலைகளை தொடர்ந்து பிரித்தானியா முழுவதும் கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்த கலகங்களுக்கு பின்னால் இருந்தவர் அப்படின்ற சந்தேகத்தின் பேர்ல பாகிஸ்தான்ல கைது செய்யப்பட்ட நபரை லாகூர் நீதிமன்றம் விடுதலை செய்திருக்கிறது. இந்த வதந்திகளை இவர் பரப்பவில்லை, ஏதோ ஒரு தளத்திலிருந்து காப்பி பேஸ்ட் செய்தார் அப்படின்ற விதமாக இவருடைய வழக்கு முடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவருக்கும் பிரித்தானியாவில் நடந்த கலவரங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்பளித்து லாகூர் நீதிமன்றம் இவரை விடுதலை செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக வீடியோ பார்த்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்தும் இந்த சேனலுக்கு ஆதரவு தர உங்களுக்கு மிக்க நன்றி. இதே ஆதரவை தொடர்ந்து தருவீங்க அப்படின்ற எதிர்பார்ப்போட இன்னும் ஒரு நாள் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்களோடும் செய்திகளோடும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.